Welcome to Prabhagvt three sixty. இந்த வீடியோவில் ஷெட்யூல் ஃபோருக்கான டீட்டெயில் பார்க்கலாம். நம்ம ஆல்ரெடி ஷெட்யூல் ஃபோருக்கான டீட்டெயில் கொடுத்துருக்கோம். ஆனால் வந்து எக்ஸாம் வந்து நிறைய நாள், எக்ஸாமுக்கு நிறைய நாள் இருக்கிறனால நம்ம கொஞ்சம் படித்தாலும் தெளிவாக கண்டக்ட் பண்ணலாம் அப்படிங்கிறதுக்காக நம்ம ஒன் வீக்குக்கு தமிழ் கொடுத்து ஒரு ஹண்ட்ரட் மார்க்ஸ், அப்புறம் ஒன் வீக்குக்கு தமிழ் மேக்ஸும் ஜிகேவும் கொடுத்து ஒரு ஹண்ட்ரட் மார்க்ஸ்க்கு நம்ம டெ டெஸ்ட்டு வந்து கண்டக்ட் பண்ணலாம். பாருங்கள், ஷெட்யூல் ஃபோரில் இப்போ தமிழில் புணர்ச்சி விதி அப்படின்னு பார்த்தீங்கன்னா பிரித்தெழுதுக, சேர்த்தெழுதுக. அடுத்தது புணர்ச்சி விதியை நம்ம பார்க்கலாம். இந்த இந்த வீக் ஃபுல்லாக புணர்ச்சி விதி என்னென்ன இருக்குது, எப்படி எப்படி வந்து நம்ம பிரிக்கிறோம், எப்படி சேர்த்து எழுதுகிறோம் அப்படிங்கிறது நம்ம டீட்டெயிலாக பார்க்கலாம். அதேமாதிரி திருக்குறள் வந்து ஆல்ரெடி நம்ம முடித்த ஷெட்யூலில் அன்புடைமை, கல்வி, ஒழுக்கமுடைமை, பொறையுடைமை நாலு இருக்குது. அந்த நாலும் ஒட்டுக்கா ப்ரிப்பேர் பண்ணிக்கோங்க. அறநூல்கள் தொடர்பான செய்திகளும் நம்ம முடிச்சிட்டோம். இது எல்லாமே ஒரு ரிவிஷனாக நம்ம வச்சு நம்ம ஸ்டார்ட் பண்ணலாம். இப்போ டோட்டலாக வந்து ஹண்ட்ரட் கொஷின், டெஸ்ட் டேட் வந்து fourteen twelve two two thousand twenty five. இப்போ அன்னைக்கு வந்து சண்டே தான் எக்ஸாம். வீக்லி வந்து சண்டே தான் எக்ஸாம் வச்சுக்கலாம். மார்னிங் வந்து பதினோரு மணிக்கு வந்து கொஷின் பேப்பர் அப்லோட் ஆகிடும். அதே ஈவினிங் சிக்ஸ் ஓ கிளாக் வந்து ஆன்சர் கீ வந்துடும். நீங்கள் நல்லா ப்ரிப்பேர் பண்ணி டெஸ்ட் எழுதுங்க. அப்புறம் எவ்வளோ மார்க்கு அப்படிங்கிறது கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் பண்ணும்போது தான் எனக்கு இன்னும் உத்வேகமாக இருக்கும், உங்களுக்கு இன்னும் நிறையா பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக. நன்றி, ஆல் the best, நல்லா பண்ணுங்கள்.